Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நினைத்தது எல்லாம் நடத்தி வைக்கக்கூடிய, அடுத்தது நினைத்தது எல்லாத்தையும் தரக்கூடிய வாராகி அம்மனுடைய மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை நம்ம வாராகி அம்மனுக்கு உகந்த தினங்களில், பஞ்சமி திதி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரியான நாட்களில் நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது பலன்கள் அதிகமாகும். அதே மாதிரி அன்றைய தினத்தில் நீங்கள் வந்து பஞ்சமி அன்னைக்கு தொடங்கி இந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்து தினமுமே இந்த மந்திரத்தை உங்களோட வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க அப்படின்றது இருக்கு. இவங்க உக்கிரமான தெய்வம் தான், காவல் தெய்வமாகவும் திகழ்கிறாங்க. ஆனா வந்து யாருக்கு வந்து உக்கிரத்தை காட்டுவாங்கன்னா கெட்டவங்களுக்கு மட்டும்தான். விஷயத்த முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேர் சொல்றீங்க, மேம் எனக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நீங்க பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை நீங்க கிளிக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க. நான் வாராகி அன்னையுடைய வழிபாடுகளை பல வீடியோஸில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எப்படி வாராகி அன்னையை வழிபடணும், பஞ்சமி அன்னைக்கு எப்படி வந்து மந்திரங்கள் ஜபிக்கணும், அதே மாதிரி வாராகி அன்னையுடைய காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் அந்த மாதிரி தொடங்கி வாராகி அன்னைக்குரிய வாராகி மாலை அப்படின்ற பாமாலையை பாடினா நமக்கு கண்முன்னே வந்து காட்சி கொடுப்பாங்க அப்படின்றது இருக்கு. அந்த பாடல்களை எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாராகி அன்னை நினைச்சு இந்த ஒரு மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது தனவசியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த மந்திரத்தையும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வாராகி அன்னையே நம்ம வசமாக்கக்கூடிய மந்திரம், வாராகி அன்னையே நம்ம வசியம் பண்ணக்கூடிய மந்திரமும் இருக்கு. அது எல்லாம் கொடுத்துருக்கேன். வாராகி அன்னைக்கான நான் வந்து பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு வீடியோஸை நான் முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் அதையும் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வாராகி அன்னை எப்படிப்பட்ட தெய்வமாக திகழறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய சாஸ்திரத்தில் தன்னை வணங்கி வழிபாடு பண்றவங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி நன்மைகளை தரக்கூடிய அற்புதமாக தாயாக இந்த வாராகி அன்னை திகழ்றாங்க. அப்பேற்பட்ட வாராகி அன்னையுடைய பூரண ஆசையை பெறணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, நினைத்ததையெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த வாராகி அன்னையுடைய ஆசீர்வாதத்தோட இந்த மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றியாகும் அப்படின்றது இருக்கு. இப்ப வந்து எல்லாருமே பெரும்பாலும் வாராகி அன்னையை வழிபடுறோம். ஆனா ஒரு சிலரால மட்டும்தான் அந்த வழிபாடுகளை தொடர்ந்து வந்து பண்ண முடியுது. ஒரு சிலரால அந்த வழிபாடுகளை பண்ண முடியாத காரணங்களும் ஏற்படுது. அதற்கான காரணங்கள் பல இருக்கு. எல்லாராலையும் எல்லா தெய்வத்தையும் நெருங்கிட முடியாது, எல்லாராலையும் எல்லா மந்திரங்களையும் ஜபிச்சு விட முடியாது அப்படின்றது இருக்கு. இப்போ வேணா எல்லாரும் செய்யறாங்க அப்படின்றதுக்காக நம்ம ஒரு விஷயத்த தொடங்கலாம். ஆனா அதை வந்து கண்டினியூஸா பண்ணி அந்த வழிபாடுகளை பண்ண முடியவே முடியாது. இது வந்து இந்த வாராகி அன்னையுடைய பாமாலை இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த 31வது பாடலை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
வீற்றிருப்பாளாம் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பாள், களி வந்தடுகாமல் தன் கண்கலக்கம் பார்த்திருப்பாள், அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள், அவளே என்னை ஆளும் குலதெய்வமே அப்படின்ற பாடல் வரும். இப்போ அந்த பாடலை எப்போ நான் பாடினாலும் சரி, அந்த குறிப்பிட்ட இந்த 31வது பாடல் வரும் பொழுது எனக்கு கண்ணில் கண்ணீர் வரும். ஏன்னா நமக்காக அந்த அன்னை வீற்று இருப்பாங்களாம், காத்துக்கிட்டு இருப்பாங்களாம், நம்ம எப்போ போய் அவங்கள வந்து சரணாகதி அடைவோம்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாரும் வழிபடுறாங்க இல்லையா? ஆனால் நான் அந்த வாராகி என்னன்னா எப்படி நான் வழிபட ஆரம்பித்தேன், எப்போ நான் வழிபட ஆரம்பித்தேன்னு பார்த்தா, நான் ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வாராகி அன்னையை நான் வந்து வழிபட்டுட்டு இருக்கேன், மந்திரங்களை ஜபிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வாராகி அன்னையுடைய உருவம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுமே எனக்கு தெரியாது. இதையும் நான் பல பதிவுகளில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ அதே மாதிரி பைரவர் வழிபாடு ஒரு 20 வருஷமா பண்ணும் பொழுது, அந்த வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணும் பொழுது என்னுடைய குருவா வந்து எனக்கு கொடுத்த ஒரு மந்திரம் எக்ஸ்ட்ரா இந்த மந்திரத்தையும் சேர்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாராகி அன்னைக்குரிய மந்திரத்தை எனக்கு கொடுத்தாங்க. அதுவும் தனவசியம் பண்ணக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நான் வந்து சொல்லிக்கிட்டு வரேன். ஆனால் ரொம்ப வருஷமா எனக்கு வாராகி அன்னுடைய உருவம் இப்படிதான் இருக்கும்ன்றது எனக்கு தெரியாது. நான் அந்த உருவத்தை பற்றி நான் தேடவுமே இல்லை. இப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வா வந்து அந்த கொரோனா பீரியட் வந்துச்சு. எல்லாரும் வழிபடும் பொழுதுதான் எனக்கு வாராகி அன்னையுடைய முகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்றதே தெரிஞ்சது. வணங்குற ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்து பல மந்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு மந்திரத்தை நமக்கு சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தால நமக்கு நன்மைகள் ஏற்படுறது வந்து கண்கூட நாம பார்க்கக்கூடிய விஷயம். நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக எந்த மந்திரம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்து அந்த மந்திரத்தை அந்த இறைவனை பிடிச்சுக்கிட்டு தினமுமே மனதார அந்த தெய்வத்துடைய மந்திரத்தை வந்து ஜபிச்சு வந்தா நினைத்த காரியங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இந்த வாராகி அன்னையை நோக்கி சொல்லப்படக்கூடிய இந்த மந்திரத்தை நம்ம வந்து தினமும் பாராயணம் பண்ணக்கூடிய வழக்கத்தை வச்சோன்னா நமக்கு அந்த மந்திரத்துடைய அதிர்வலைகள் நம்ம வாழ்க்கையில பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. இப்ப அந்த மந்திரம் என்னன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை நம்ம இறுதியா பார்ப்போம். இப்ப இந்த மந்திரத்தை நம்ம கூறும் பொழுது நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்றதும் இருக்கு. எதிரிகளுடைய தொல்லை நீங்கும் அப்படின்ட்டும் நினைத்தது எல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய காரிய சக்தி மந்திரமாகவும் திகழும். காரியத்துல வந்து நம்ம என்ன காரியம் எடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்கக்கூடிய ஆற்றலை இந்த மந்திரம் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது இருக்கு. அதனால்தான் இந்த வாராகி அன்னையுடைய மந்திரத்தை பீஜ மந்திரத்தோட சேர்த்து இந்த இறைவனை நம்ம போற்றி வணங்கும் பொழுது நம்ம நினைச்ச காரியங்கள் அனைத்தும் வந்து நிறைவேறக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். இப்ப அது என்ன மந்திரம் பார்த்தா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். இருக்கக்கூடிய ஓம் அப்படின்ற வார்த்தை பிரணவ மந்திரமாக நம்ம சொல்றோம். அதே மாதிரி இதுல வரக்கூடிய ஸ்ரீம் அப்படின்ற ஒரு எழுத்து பீஜ மந்திரம். அந்த பீஜ மந்திரம் எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தா எதிரிகளுடைய தொல்லைகளை நீங்கிறதுக்காகவும், சௌம் அப்படின்ற பீஜ மந்திரம் வந்து நினைத்த காரியத்தை அடையறதுக்கான அந்த குறிக்கோளை நோக்கி நம்ம செல்லக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும் அப்படின்றதும், க்ளீம் அப்படின்ற பீஜ மந்திரம் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் இந்த வாராகி அன்னையுடைய துணை நமக்கு வேணும் இல்லையா? அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலாகவும் இந்த குறிப்பிட்ட மந்திரம் திகழுது. இந்த மந்திரத்தை நம்ம தினமுமே வீட்டில் வாராகி அன்னைக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். வீட்டில் விளக்கேற்றி வச்சாலே அந்த தீப ஒளியிலேயே அந்த வாராகி அன்னை வந்து குடியேறுவாங்க அப்படின்றது இருக்கு. அவங்கவுங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியான வழிபாடுகள் நம்ம செய்யலாம். இப்போ வீட்டில் வந்து வாராகி அன்னையை நினைச்சி ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தையும் மனதார வாராகி அன்னையை நினைச்சு கூறும்போது அவங்க வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த எளிமையான வாராகி மந்திரத்தை நம்ம தினமும் நான் வந்து பாராயணம் பண்ணும்போது வெற்றி மேல் வெற்றி குவியும். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.